அதே இல்லை. பேசணுமா யாருக்கு?
எங்கள் அப்பாவுக்கு
எங்கள் அப்பாவுக்கு தான் நல்லா இல்லைங்க, இப்போ பரவாயில்லைங்க. நேற்று மண்டே மட்டும் பாரமாக இருக்குதுங்கிறாப்பிங்க.
அன்றைக்கி வந்து நேற்று போனது பரவாயில்லைங்க சாமி.
இதை பாதல போனதுக்கு அப்புறம் மாற்றத்தாரே ஒரு வாரத்துக்கு மேல
சரி
சரி
மாற்றம் இருக்கு.
சரி.
சரி
இதைய 3 முறை என்னை பார்க்க வரணும்னு சொன்னேன்.
சரிங்க.
ஆமாங்க, ரெண்டாவது முறை வந்துருக்கு சாமி.
இன்னொரு முறை பார்க்க வரணும்,
சரிங்க
சரிங்க.
பூர்ணமாக குணமடையி.
சரிங்க
அதுக்கப்புறம் இன்னும் 2 வாரம் என்னை பார்க்க வரணும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் அதுல இருக்க பிரச்சனையை தீர்த்து தருவேன்.
சரிங்க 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 சார்.
பூர்ணமா அவனை ஜெயித்து நடமாட வச்சு கொடுத்துருவேன், கவலைப்பட வேண்டாம். ஒரு தொழிலுக்கு பொருளாதாரத்துக்கு கேட்கணும், காலை விழுந்துட்டு வா.
ஆமாங்க.
அப்படியா கேட்டுருவா. ஏன்னா அவனுடைய வீட்டுக்கு போற வழியில அரை பர்லாங்கு தூரத்துல 2 வீதி தாண்டி ரோட்டுக்கு மேல மரத்துக்கு அடியில என்ன போல ஒரு காவல் தெய்வம் இருக்கா
சரிங்க சரி சரி.
சரி.
இருக்கா?
உங்களுக்கு மாயவர் இது செல்லாண்டியம்மா கருப்பசாமி சொல்லல.
மாயவர் இருக்கிறாருங்க.
ஆமாம், கருப்பண்ணசாமி இருக்கு வீட்டு மேலே.
அது 2 வீதி தாண்டி அப்படி இருக்கும்.
ஆ சரிங்க
அதை ஒரு முறை போய் நீ சந்திச்சுட்டு
சரி
சரி சரி
சரியா கும்பிட்டு
சரி
கற்பூரம் காட்டி உதிரி பூவை அவன் பாதத்துல வைத்துட்டு
சரி சரி
சரி.
என்னை தனியா வந்து சந்திக்கலாம்.
சரி சார்.
என்னுடைய தொழிலை முடப்பதற்கு பொருளாதாரத்தை கொடுத்த இடத்துலையும் வாங்க முடியல, கேட்ட இடத்துல கிடைக்க மாட்டேங்குதுன்னு குழப்பம்.
சரி சரி. ஆமாங்க.
அதை வர வச்சு தந்துறேன்.
சரி
என்னை தனியா சந்திக்கல பேசுறேன்.
சரி சார்.
வேற என்ன கேட்கிற?
சாமி கால் பிப்புக்கு பரவாயில்லைங்க இப்போ. ஆனால் லைட்டாக பிப்பு இருக்குது.
நான் உனக்கு தனியா சொல்றேன், நீ அவசரப்படாத.
சரி சரி.
சரி சார்.
எனக்கு கால் வலி தானுங்க. கால் வலியே 2, 3 5, 6 வருஷமா.
இந்த கனியை கூட வச்சுக்கோ. என்னை தனியா வந்து பார்க்கையில சொல்றேன்.
சரி சார்.
அப்படியா? சரி. இப்ப கேளு, என்ன வேணும்?
கால் பிப்பு கொஞ்சம் பிப்பு பரவாயில்லைங்க. அங்கே லைட்டாக பிப்பு இருக்குதுங்க.
11 ரூபாய் காணிக்கையை எடுத்து என்னை நினைத்து மஞ்சள் துணியில முடிச்சு வைக்கலாம்.
சரி சரி
ஏற்கனவே ஒரு காணிக்கை ஒண்ணு வச்சிருக்கிறேன், அது எதுக்கு வச்சோம்னே தெரியல, மறந்தாச்சு.
சரி சரி.
புரியுதா?
ஆ சரி
அதை காணிக்கையோடு இந்த காணிக்கையை முடிவு வைக்கலாம்.
சரி
பூர்ணமா அந்த அழிவை நிறுத்தி தந்துடுவேன், ஜெயித்து கொடுத்துருவேன்.
சரி சரி சரி.
சரி, சாப்பிடு.
இந்த கறியை கொண்டு போய் நாளைக்கு காலையில் ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு நீயே சாப்பிட்றணும்.
சரி. சரிங்க. சரிங்க.
இந்த விபூதியை தண்ணியில் ஓட்டி நீங்கள் இருவருமே குடிக்கலாம்.
சரிங்க.
மாற்றம் இருக்கும். அவரை பூஜை சொல்லு, வெற்றி ஆகும்.
சரிங்க சார்.